Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழ தழல் ஏழு. நிமலன் மற்றும் நிகிலனின் கார் ஒரே நேரத்தில் அவர்கள் வீட்டிற்குள் அடுத்தடுத்து நுழைய, முதலில் காரில் இருந்து இறங்கிய நிமலன் திரும்பி தமையாவை பார்க்க, அவளோ சுற்றுப்புறம் மறந்து இறுகி போய் அமர்ந்திருந்தாள். அவளையே சில நொடிகள் பார்த்தவன் இப்போது வேறு எதுவும் பேச விரும்பாமல் வந்து அவள் பக்க கதவை திறந்து பிடிக்க, அப்போதே அவன் பக்கம் திரும்பியவளுக்கு கார் நின்றுவிட்டிருப்பதே புரிந்தது. அதில் மெதுவாக தமையா இறங்கி நிற்க, அதற்குள் நிகிலனின் காரில் இருந்து இறங்கி இருந்த சூரியகலா வெறுப்போடு அவளை பார்த்தபடியே உள்ளே சென்றிருந்தார். அதே நேரம் இவர்கள் வீட்டில் இரண்டு தலைமுறைகளாக வேலை செய்யும் சரோஜா பாட்டி நிமலன் மனக்கோலத்தில் வருவதைக் கண்டு முதலில் திகைத்தவர் பின் இயல்பாக உள்ளே செல்ல முயல முயன்ற நிமிலனை, ஒரு நிமிஷம் தம்பி என்று நிறுத்தி இருந்தார். அதில் கேள்வியாக திரும்பி அவரை நிமலன் பார்க்க, கல்யாணம் முடிஞ்சு முதல் முறையா வீட்டுக்குள்ள வர்றீங்க, ஆரத்தி எடுக்காம என்று துவங்கியவரின் பார்வை பின் தயக்கமாக சூரியகலாவின் மேல் படிந்து அப்படியே நின்றது. ஏனெனில் வழக்கமாக இந்த வீட்டு விஷயங்களிலோ இல்லை தன் பேரப்பிள்ளைகளின் விஷயங்களிலோ எப்போதும் எந்த குறையும் இல்லாதவாறு பார்த்து கொள்வார் சூரியகலா. அப்படிப்பட்டவர் இன்று எதுவும் சொல்லாமல் உள்ளே சென்றதில் உண்டான தயக்கமே அவரை மேலும் எதுவும் பேச விடாமல் தடுத்தது. அதில் அவரை கூர்மையாக பார்த்தவாறே, அதுதான் முரணா செஞ்சிடுங்க சரோமா என்றிருந்தான் ஒருவித அழுத்தத்தோடான குரலில் நிமலன். அதாவது அந்த குரல் இதை நீ செய்துதான் ஆக வேண்டும் என்பதை அவருக்கு புரிய வைக்க, அதே நேரம் சூரியகலாவின் அனுமதி இல்லாமல் ஒன்றை இந்த வீட்டில் செய்துவிட்டு அவரிடம் சிக்கிக்கொள்ள எண்ணி பயந்தவராக சரோஜாவின் பார்வை அவர் பக்கம் தயக்கமாக சென்றது. அதுவரையும் எங்கே இதை என்னை மீறி நீ செய்து விடுவாயா என்பது போல் சரோஜாவையே பார்த்திருந்த சூரியகலா அவரின் இந்த அனுமதிக்கு காத்திருக்கும் செயலில் கொஞ்சமே கொஞ்சம் இறங்கி வந்தது போல் என்னவோ செய் என்பதாக தலையசைத்து முகத்தை திருப்பிக் கொண்டார். இந்த அளவு அனுமதி கிடைத்ததே போதும் என்பது போல் வேகமாக உள்ளே சென்று ஆரத்தியை கரைத்து கொண்டு வந்த சரோஜா இருவரையும் நிற்க வைத்து மனதார இருவரின் வாழ்வும் சிறக்க வேண்டும் என்ற வேண்டுதலோடு ஆரத்தி எடுத்து முடித்தார். அதுவரையும் வாயிலுக்கு நேர் எதிரில் இருந்த நீள் இருக்கையில் அமர்ந்தவாறே அவர்கள் இருவரையும் அளவிடுவது போல் பார்த்திருந்தார் சூரியகலா. வீட்டிற்குள் வந்தவர்களை அடுத்து பூஜை அறைக்கு அழைத்து சென்று விளக்கேற்ற சரோஜா சொல்லவும் அவர் சொன்னதையெல்லாம் பொம்மை போல் செய்தாள் தமையா. இப்போதும் அவளையே பார்த்திருந்த சூரியகலாவுக்கு தமையா அணிந்திருந்த சேலை மற்றும் நகை கவனத்தில் பதிய திருமண மண்டபத்தில் பார்த்திபன் ஒரு பையை கொண்டு சென்று இவர்களிடம் கொடுத்தது சட்டென நினைவுக்கு வந்தது. அங்கேயே அதை கவனித்து இருந்தாலும் அவர்கள் பொருள் என எதுவும் வேண்டாம் என தன் பேரன் உறுதியாக இருப்பது மட்டும் அந்த நொடி மனதில் பதிய அதில் உண்டான சிறு நிம்மதியோடு மேலும் அதை பற்றி எதையும் யோசிக்கவில்லை சூரியகலா. ஆனால் இப்போது இதையெல்லாம் கவனித்து பார்த்தவருக்கு அந்த மாபெரும் சந்தேகம் மனதில் வந்தது. அதில் திரும்பி சற்று தள்ளி நின்று இருந்து இதை எல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த நிகிலனை தன் அருகில் வருமாறு சைகை செய்தார் சூரியகலா. அவனும் எதற்கோ அழைக்கிறார் என அவருக்கு அருகில் வந்து அமர, ஏன் நிகிலா, நிஜமாவே உங்க அண்ணன் இந்த அதிரூப சுந்தரிய பிடிக்காம தான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டானா என்றார் சூரியகலா. அதில் குழப்பமாக அவரை பார்த்தவன், ஏன் கேக்குறீங்க பாட்டி எனவும், ஆ இல்ல, அவ போட்டிருக்க நகையையும் கட்டியிருக்க சேலையையும் பாத்தியா? இதெல்லாம் அவசரத்துல வாங்கினது போலவா இருக்கு? திடீர்னு இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? இதுக்கு முன்னேயே அவன் வாங்கி வச்சிருப்பானோ என்று அவர் சந்தேகமாக கேட்டுக்கொண்டே செல்ல பதில் சொல்ல முடியாமல் திகைத்தான் நிகிலன். அதற்குள் மணமக்கள் இருவரும் பூஜை அறைக்கு அருகில் இருந்த மற்றொரு அறைக்குள் நுழைய அதைக் கண்டு வெறியான சூரியகலா அவரின் வயதையும் மீறி உண்டான வேகத்தோடு எழுந்து அவர்களை நோக்கி சென்றார். ஒரு பக்க சுவரை பாதிக்கு மேல் நிறைத்தது போல் தங்க சட்டமிட்டு மாட்டப்பட்டிருந்த தன் தாய் மற்றும் தந்தையின் படங்களுக்கு முன் சென்று நின்ற நிமலன் அந்த படத்தில் இருந்தவரை நேருக்கு நேர் காண முடியாமல் தடுமாறி பார்வையை தழைத்து கொண்டான். இதுவரை யாரின் முன்பும் இப்படி அவன் தடுமாறி நின்றதில்லை. யாரையும் எப்போதும் நேருக்கு நேர் பார்க்கவும் எதிர்க்கவும் அவனுக்கு தைரியம் உண்டு. ஆனால் முதன் முறையாக தன்னை பெற்றவர்கள் முன் அப்படி அவர்களை ஏறிட்டு பார்க்க முடியாமல் தடுமாறியவன், நான் செஞ்சது எவ்வளவு பெரிய துரோகம்னு எனக்கு புரியுதுப்பா, ஆனா என்றவன் பின் விழி மூடி தன்னை நிலைப்படுத்தி கொண்டு, முடிஞ்சா என்ன மன்னிச்சிடுங்கப்பா என்று மனதோடே பேசிக் கொண்டிருந்தான் நிமலன்.
இவ்வளவு நேரம் உடன் யாராவது நின்று இதை செய் அதை செய் என்று சொல்லிக் கொண்டிருக்க அதையே சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல அச்சு பிசகாமல் செய்து கொண்டிருந்த தமையா இங்கு வந்ததில் இருந்து நிமலன் அப்படி எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருப்பதைக் கண்டு விழிகளை உயர்த்த அவனோ புகைப்படத்தில் இருந்த தன் தந்தையின் காலை தொட்டவாறே நின்றிருந்தான். அதைக் கண்டு அவரிடம் ஆசீர்வாதம் வாங்க சொல்கிறானோ என்று எண்ணி தானும் அவரின் பாதத்தை தொட தமையா முயன்ற நொடி அவளின் கையை பிடித்து இழுத்து அந்த அறையில் இருந்து வெளியே தள்ளி இருந்தார் சூரியகலா. இதை எதிர்பாராமல் தடுமாறி அவள் கீழே சரிய போக அதே நேரம் திரும்பி அவளை பார்த்திருந்த நிமலனும் சூரியகலாவின் வேகத்தைக் கண்டு பின்னேயே வந்திருந்த நிகிலனும் ஒரே நேரத்தில் அவளை கீழே விழாமல் தாங்கி பிடித்தனர். உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டதே தப்பு, இதுல என்ன தைரியம் இருந்தா என் பையன் போட்டோவை தொட நினைப்ப என்று ஆங்காரமாக கத்திக் கொண்டிருந்தார் சூரியகலா. இருவரும் ஒரே நேரத்தில் தாங்கி பிடித்ததில் விழாமல் சமாளித்து நின்று இருந்தவளுக்கு சூரியகலாவின் இந்த செயல் பெரும் அவமானமாக இருந்தது. இதுவரை இப்படி அவளை யாருமே நடத்தியதே இல்லை. அதில் அவளுக்கு அழுகை வெடித்து கொண்டு கிளம்பியது. அதே நேரம் பாட்டி என்று கண்டனமாக பல்லை கடித்து கொண்டு அழைத்தான் நிமலன். போதும் நிமலா, என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. காலையில இவ இந்த வீட்டுக்குள்ள வந்ததையே என்னால அனுமதிக்க முடியல. அடுத்து இந்த வீட்டு மருமகளாவே வந்து இருக்கா. இதுக்கே உனக்காக பல்ல கடிச்சிட்டு பொறுமையா இருக்கேன். இப்போ என் பையன் போட்டோவை தொட போறா, இதையும் அமைதியா வேடிக்கை பார்க்க சொல்றியா என்றார் கொஞ்சமும் ஆத்திரம் குறையாத குரலில் சூரியகலா. அதுக்காக இப்படியா நடந்துப்பீங்க என்று நிமலன் கோபமாக கேட்கவும், வேற என்ன செய்ய சொல்ற? அவ தொட்டு அந்த கைப்பட்டு என் பிள்ளை படம் கரையாகும் வரைக்கும் வேடிக்கை பார்க்கணுமா நானு? உனக்கு அவளை சகிச்சுக்க ஆயிரம் காரணம் இருக்கலாம் நிமலா, ஆனா எனக்கு எப்படி எந்த அவசியமும் இல்ல. என் பிள்ளைய தவிர எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே முக்கியமும் இல்ல என்றார் வெறுப்பும் ஆத்திரமுமாக சூரியகலா. அதில் உச்சத்திற்கு சென்ற தன் கோபத்தை அவரின் ஆத்திரத்திற்கு பின் இருக்கும் நியாயமான காரணம் புரிந்து விழிமூடி கட்டுப்படுத்த முயன்றான் நிமலன். என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. உனக்காக இவளை வீட்டுக்குள்ள விட்டிருக்கேன். ஆனா அதுக்காக எல்லா விஷயத்திலையும் அப்படியே சும்மா இருப்பேன்னு அர்த்தம் இல்ல. அந்த பதவி வெறி பிடிச்ச ரத்த காட்டேரியோட பொண்ணுக்கும் அதே குணம்தான் இருக்கும். உன் கழுத்தை கடிச்சு ரத்தம் குடிக்கவும் அது தயங்காது, பாத்துக்கோ என்றார் சூரியகலா. அவரின் மன கொதிப்பு வார்த்தைகளாக வருவது புரிய வேறு எதுவும் பேசாமல் போதும் என்பது போல் கை காண்பித்தவன் அவளை அங்கிருந்து அழைத்து செல்ல முயல இத்தனை கடுமையான வார்த்தை பிரயோகங்களை தாங்க முடியாமல் அடிப்பட்ட பறவை போல் உடல் நடுங்க நின்றிருந்தாள் தமையா. அவளின் கையை பிடித்து தன்னோடு அழைத்து செல்ல நிமலன் முயல, இனி இந்த ரூமுக்குள்ள இவ வரவே கூடாது, இதையெல்லாம் என்னால அனுமதிக்கவும் முடியாது நிமலா என்றார் உறுதியான குரலில் சூரியகலா.
அதில் பார்வையை மட்டும் திருப்பி அவரை பார்த்தவன் வேறு எதுவும் பேசாமல் தமையாவை இழுத்து கொண்டு சென்று விட்டான் நிமலன். அவர்கள் சென்ற திசையையே எரிச்சலும் வெறுப்புமாக பார்த்து கொண்டிருந்த சூரியகலா அறை வாயிலில் நின்றிருந்த நிகிலனை முறைத்தவாறே சென்று வரவேற்பறையில் அமர்ந்தார். மேலே தன் அறைக்கு செல்ல நினைத்த நிமலன் அலைபேசி ஒலிக்கவும் அதை எடுத்து பேசியவாறே முன்பு தமையா இருந்த அறைக்குள் நுழைய சற்று நேரத்தில் நடந்து முடிந்திருந்த கலவரத்தில் உண்டான அதிர்வில் கால்கள் துவண்டு போக அங்கிருந்த இருக்கையில் அப்படியே அமர்ந்து விட்டாள் தமையா. அவளை ஒரு பார்வை பார்த்தபடியே ஜன்னலின் அருகே சென்று நின்று பேச துவங்கினான் நிமலன். அதே நேரம் நிகிலன் தமையாவின் மேல் காண்பிக்கும் கரிசனம் பிடிக்காமல் அவனையே முறைத்து கொண்டிருந்த சூரியகலா சட்டென திரும்பி பார்த்திபா என்று சத்தமாக அழைத்தார். அதில் நிமலனின் அலுவலக அறையில் ஏதோ வேலையாக இருந்த பார்த்திபன் அடித்து பிடித்து ஓடி வந்து பாட்டியின் முன் நின்றான். அவனையே முறைத்து பார்த்த சூரியகலா, ஏண்டா நீதானே அந்த அதிரூப சுந்தரி கட்டியிருக்க சேலை நகையையெல்லாம் அவளை பெத்தவங்க கிட்ட கொடுத்த என்றார். இதென்னடா வம்பா போச்சு, நிமலன் சார் செய்ய சொன்னதை தானே நான் செஞ்சேன், அதுக்கு ஏன் இவங்க என்ன முறைக்கிறாங்க என்று மனதிற்குள் அலறியவாறே ஆமா மேடம் என்றான் பணிவான குரலில் பார்த்தி. எங்க இருந்துடா திடீர்னு அதெல்லாம் வந்தது என்று கூர்மையாக அவனையே பார்த்தபடி சூரியகலா கேட்க, சார் தான் பிஆர் ஷோரூமுக்கு போய் என்னை வாங்கிட்டு வர சொன்னாங்க என்றான் பார்த்தி. இவ்வளவு காலையிலேயா? அதெல்லாம் அப்போ நீ செலக்ட் செஞ்சதா என்று அப்போதும் நம்பாமல் கேட்டவரை மறுப்பாக பார்த்தவன், இல்ல மேடம், பிஆர் ஷோரூம் போ, அங்க அரவிந்த் சார் ஒரு பை கொடுப்பாரு, அதை வாங்கிட்டு வான்னு மட்டும்தான் சார் கால் பண்ணி சொன்னாரு. நானும் போனேன், எல்லாம் தயாரா இருக்குன்னு சொல்லி அவர் பையை எடுத்து கொடுத்தாரு, நானும் வாங்கிட்டு வந்தேன் என்றான் பார்த்தி. அதில் யோசனையாக தன் முக வாயை தேய்த்தவர், யாருன்னே தெரியாம இவளை காலையில ஒரு பிரச்சனைன்னு காப்பாத்தி கூட்டிட்டு வந்தான். அப்புறம் தலைவர் சொன்னாருன்னு கல்யாணம் செஞ்சுக்க முடிவு செஞ்சான். இதுக்கு நடுவுல இதெல்லாம் எப்படி என்று வாய்விட்டே யோசித்தவர் சட்டென திரும்பி நிகிலனை பார்த்து, இத பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா என்றார். இதையெல்லாம் கேட்டு அவனுமே குழம்பி போய்தான் நின்றிருந்தான். இதில் திடீரென இப்படி தன்னை சந்தேகத்தோடு பார்த்து சூரியகலா கேட்கவும் உண்டான பதட்டத்தோடு மறுப்பாக தலையசைத்தான் நிகிலன். அதே நேரம் ஏதோ வேலையாக அலுவலக அறையை நோக்கி வந்த நிமலன் இவர்கள் எதையோ பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு விழிகளை சுருக்கினாலும் அங்கு நிற்காமல் அவன் உள்ளே சென்று விட்டான். மேலும் ஒரு மணி நேரம் செல்ல நிமலன் தன் வேலையில் மூழ்கிவிட அவனுக்கு உதவ பார்த்திபனும் சென்று விட்டான். சூரியகலாவும் தன் அறைக்கு சென்று படுத்து கொண்டார். இதில் நிகிலன் தான் செய்வதறியாது அங்கேயே அமர்ந்திருந்தான். அவனுக்கு சில மணி நேரங்களில் நடந்து முடிந்திருந்த எதையுமே நம்ப முடியவில்லை. அதை கிரகித்து கொள்ளவே நேரம் தேவையாயிருக்க அடுத்து பாட்டி எழுப்பிய கேள்வி வேறு அவனுள் சுழன்று கொண்டே இருந்ததில் சோர்ந்து போய் அமர்ந்து விட்டான் நிகிலன்.
இதில் தமையாவை பற்றிய கவலை வேறு அவனை அலைக்கழித்து கொண்டிருந்தது. சூரியகலா அவளை நடத்திய விதத்தைக் கண்டு நிகிலனுக்கு மனம் பாரமானது. இவரை அவள் எப்படி சமாளிக்கப் போகிறாளோ என்ற கவலையோடு அமர்ந்து விட்டான் நிகிலன். அவனும் இங்கு இருக்கப் போவதில்லை. நான்கு நாட்களில் ஊருக்கு திரும்பி சென்றாக வேண்டும். தனியே இங்கு சிக்கிக்கொண்டு என்ன செய்வாளோ என்று யோசித்தவனுக்கு நிமலன் பார்த்து கொள்வான் என்ற எண்ணம் ஒரு நொடி கூட தோன்றவில்லை. இதே யோசனையோடே நிகிலன் அமர்ந்திருக்க புயலை போல் உள்ளே நுழைந்தாள் தீக்ஷா. அவளை கண்டதும் நிகிலன் சிறு திகைப்போடு எழுந்து நிற்க, நீயும் இங்கதான் இருக்கியா? நீ இருந்தும் இதையெல்லாம் தடுக்காம வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்க இல்ல என்று எடுத்ததும் அவன் மேல் பாய்ந்தாள் தீக்ஷா. அதில் லேசாக தடுமாறியவன் எதுவோ பேச வருவதற்குள் தீக்ஷாவின் குரல் கேட்டு எழுந்து வெளியில் வந்திருந்தார் சூரியகலா. அவரை கண்டதும், என்ன பாட்டி இது, எப்படி அவளை இந்த வீட்டுக்குள்ள நீங்க விட்டீங்க என்றாள் மனம் தாங்காமல் தீக்ஷா. தீக்ஷு, நான் எவ்வளவோ சொன்னேன், ஆனா யாருமே என் பேச்ச கேட்கல. இந்த வீட்டுல எனக்கு மரியாதையே இல்லாம போச்சு என்று அவரும் மனம் தாங்காமல் இவ்வளவு நேரம் அழுத்தி வைத்திருந்த தன் வேதனையை வெளியிட, எப்போதும் அதிகாரமாகவே பார்த்து பழகியிருந்த தன் பாட்டியை இந்த நிலையில் கண்டதில் உண்டான ஆத்திரத்தோடு, எங்க அவ, எங்க இருக்கா என்று கொதித்தாள் தீக்ஷா. அங்கே இருக்கா மகாராணி என்றார் அவள் இருந்த அறையை காண்பித்து சூரியகலா. அதற்குள் இந்த சத்தம் கேட்டு அறை வாயிலுக்கு வந்திருந்த தமையா இவர்களை புரியாமல் பார்த்திருக்க, அறைக்குள் இருந்து வந்து உரிமையாய் அவள் நின்றிருந்த விதம் ஏற்கனவே கொதித்து கொண்டிருந்த தீக்ஷாவை மேலும் கொதிப்படைய செய்தது. அதில் வேகமாக அவளை நெருங்கியவள் தமையாவின் கையை பிடித்து தரதரவென இழுத்து கொண்டு வர, இதை கண்டு பதறிய நிக்கிலன், தீக்ஷு என்ன செய்யற நீ, அவளை விடு என்று தீக்ஷாவை தடுக்க முயல, ஓ உனக்கு இன்னும் பழைய பாசம் மிச்சம் இருக்கா, அதான் இங்க இருந்தும் நீ எதையும் தடுக்காம இருந்து இருக்க இல்ல, நமக்கு நடந்ததையெல்லாம் மறந்துட்ட இல்ல நீ என்று நிகிலனிடம் எரிந்து விழுந்தாள் தீக்ஷா. அதே நேரம் தன் திகைப்பில் இருந்து மீண்டு தமையாவே லீவ் மீ லீவ் மீ என்று தன்னை விடுவித்துக் கொள்ள போராட, ஒரு நிமிஷம் கூட நீ இங்க இருக்கக்கூடாது, வெளியே போ என்றாள் தீக்ஷா. அவள் என்னவோ விருப்பப்பட்டு இங்கு வந்தது போல தீக்ஷா பேசுவதைக் கண்டு எரிச்சலானவள் ஆள் ஆளுக்கு தன் வாழ்க்கையை தீர்மானிப்பதில் உண்டான எரிச்சலோடு, அதை சொல்லும் உரிமை உனக்கு இல்ல, இதை என் கழுத்துல கட்டியவரை வந்து சொல்ல சொல்லு என்று வேகமாக தன் கையை உதறிக்கொண்டு தள்ளி நின்றாள் தமையா. அவளின் பேச்சிலும் செயலிலும் உண்டான கோபத்தில் எதுவோ சொல்ல திரும்பிய தீக்ஷாவுக்கு அப்போதே தமையா அணிந்திருந்த உடையும் நகையும் மனதில் பதிய, நீ போட்டுக்கவா, உனக்காகவா நான் இதையெல்லாம் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுனேன், நான் கிளம்பி வரேன்னு அத்தனை முறை கேட்டும் இல்ல இப்போ வேண்டாம்னு சொல்லும் போதே நான் யோசிச்சு இருக்கணும். தெரிஞ்சிருந்தா இதை நடக்கவே விட்டிருக்க மாட்டேன் என்றாள் வெறுப்பாக தமையாவை பார்த்து தீக்ஷா. இதெல்லாம் உன் வேலையா? எனக்கு தெரியாம இதெல்லாம் வேற செஞ்சியா நீ என்றார் கோபமாக சூரியகலா. இதெல்லாம் இவளுக்காகன்னு எனக்கு என்ன தெரியும் பாட்டி, இதையெல்லாம் எதுவும் என்கிட்ட சொல்லவே இல்லையே என்று ஆதங்கமாக பேசியவள், உங்க அப்பாவை போலவே நீயும் யார் எப்படி போனா எனக்கு என்னன்னு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்ட இல்ல? குடும்பமே இப்படி உங்க சுயநலத்துக்காக என்ன வேணும்னாலும் செய்வீங்களா? சீ என்றாள் உச்சபட்ச கோபத்திலும் எரிச்சலிலும் தீக்ஷா. ஓவரா பேசாதீங்க. எனக்கும் இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டு இங்க வரணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல, அப்படி ஒரு ஆசையும் இல்ல என்றாள் இதற்கு மேல் பொறுக்கவே முடியாது என்பது போலான குரலில் தமையா. ஓ, அப்போ என் பேரந்தான் உன்னை கட்டிக்க தவமா தவம் இருந்தான்னு சொல்றியா என்றார் ஆத்திரமாக சூரியகலா. ஆமா என்று கோபமாக தமையா சொல்லிய அடுத்த நொடி கொஞ்சமும் யோசிக்காமல் பலார் என தமையாவை அறைந்திருந்தாள் தீக்ஷா. அதில் ஆத்திரமான தமையா திரும்ப தீக்ஷாவை அறைய முயன்ற நொடி அவள் கையை பிடித்து நிறுத்தி இருந்தான் நிமலன்.